ஓகே, மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திச்சு கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைந்து கொள்கின்றேன். ஓகே, இன்றைக்கு ஸ்போக்கன் English கிளாஸில் ஒரு முக்கியமான விடயத்தை பற்றி இன்றைக்கி பார்க்க போகின்றோம். அது என்னடா முக்கியமான விடயம் என்று சொல்லி எல்லாருமே யோசிக்க தோணும், அப்படி தானே? ஓகே, இன்றைக்கு நம்மளோட வாழ்க்கையில் நம்ம நிறைய விடயத்தை நம்ம எதிர்கொள்கிறோம். அதில் மிக முக்கியமான விடயம் என்ன? இந்த பயம். என்ன பயம்? இந்த பயத்தை பற்றி தான் இன்றைக்கு பார்க்க போகின்றேன். கிளியரா பிள்ளையே? எப்படி இப்போ எனக்கு நம்ம சொல்கிறோம் எப்படி, உன்னை பார்த்தா எனக்கு பயமாக இருக்கி, உன்னை நினைச்சாலே எனக்கு பயமாக இருக்கி, அவனை நினைச்சாலே எனக்கு பயமாக இருக்கி. நம்மளெல்லாம் சொல்ல, அவனை நினைச்சாலே இந்த ஈரக்குலை நடுங்குது அப்படி சொல்கிறதானே. அதை தான் இன்றைக்கு ஆங்கிலத்தில் பார்க்க போகின்றேன். கிளியரா பிள்ளையே? ஓகே, இந்த வீடியோவை பார்க்கின்ற எனது நல்லுள்ளம் கொண்ட அனைத்து நண்பர்கள் மற்றும் மாணவ மாணவிகள், எனது சகோதர சகோதரிகள் மற்றும் எனது சித்தப்பா பெரியப்பா மற்றும் ஏனையவர்கள் அனைவர்களும் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கட்டாயம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க உங்களுக்கு தெரிஞ்ச அனைவருக்கும். கட்டாயம் அப்படி செய்யும்போது தான் எங்களுக்கு ஒரு மோட்டிவேட் கிடைக்கும். மோட்டிவேட் பண்ணும்போது கிடைக்கும் போது தான் நாங்கள் இந்த வீடியோ வந்து தொடர்ச்சி உங்களுக்கு செய்ய வேண்டியதாக இருக்கும். ஓகே, இப்போ பயத்துக்கு English இல் என்ன சொல்கிற? நிறைய வேர்டு இருக்குது English இல் பயம், சரியானே? இப்போ என்ன சொல்கிறேன், நான் அந்த நாயை பார்த்தாலே எனக்கு பயமாக கிடக்கு, அங்கே போகிற என்றது நினைச்சாலே எனக்கு பயமாக கிடக்கு, அவனை பார்த்தாலே எனக்கு பயமாக இருக்கி, அப்படிலாம் நம்ம சொல்கிறதான பிள்ளைகள். ஓகே, பயத்துக்கு நிறைய வேர்டுகள் இருக்கு பிள்ளைகள், நிறைய சொற்கள் இருக்கு பிள்ளைகள். ஆனால் இன்றைக்கு நம்ம ஒரு வேர்ட்டை வந்து நம்ம படிக்க போயிடும். வாங்க பார்ப்போம். இதே பயம் அப்படின்னு சொன்னோன்னா எஃபைட் என்ன சொல்லுவாங்க? இதை எஃப்ரைட்னு சொல்லுவாங்க, எஃபைட் என்ன சொல்லுவாங்க. கிளியர் பிள்ளைகள்? இந்த எஃபைட்னு சொன்னா பயம், எஃப்ரைட் எஃப்ரைட்னு சொல்லுவாங்க, எஃப்ரைட்னு சொல்லி உச்சரிப்பாங்க. அப்போ இந்த எஃப்ரைட்னு என்னென்ன? பயம். எஃப்ரைட்னு சொன்னா பிள்ளைகள் பயம். இப்போ பாருங்க, உன்னை பார்த்தா எனக்கு பயமா இருக்கி, அவனை பார்த்தா எனக்கு பயமா இருக்கி, அவனை நினைச்சாலே எனக்கு பயமா இருக்கி. இப்போ இது ரெண்டு விதமான கருத்துல நம்ம யோசிக்கலாம். ஒன்று, உன்னை பார்த்தா எனக்கு பயமா இருக்கி, அப்படி ஒரு கருத்தில் எடுக்கலாம். ரெண்டாவது, உன்னை நினைச்சாலே எனக்கு பயமா இருக்கி, அப்படி ஒரு கருத்தில் எடுக்கலாம். கிளியரா அப்படியே? ஓகே, இப்போ பாருங்க, இது எப்படி இந்த ஃபார்முலா பாருங்க எப்படி செய்யுதுன்னு சொல்லி. முதலாவது சப்ஜெக்ட் போடுங்க. முதலாவது என்ன போடணும் இல்லையா? சப்ஜெக்ட். நான் சப்ஜெக்ட் என்ன English இல் உள்ள சப்ஜெக்டை சொல்லி தந்துக்கிறேன். I, you, we, they, he, she, it, அடுத்து சிங்குலர், அடுத்து புளூரல் நேம். கிளியரா அப்படியே? முதலாவது சப்ஜெக்டை போடுங்க. ரெண்டாவது ஏம் is ஆவை போடுங்க. ரெண்டாவது என்ன போடணும் நீங்கள்? ஏம் is ஆ போடணும். கிளியரா? முதலாவது சப்ஜெக்ட் போடுங்க, ரெண்டாவது ஏம் is R. ஏம் யாருக்கு பயன்படுத்துகிற? ஏம் ஐக்கு மட்டும்தான் பயன்படுத்துகிற. இஸ் யாருக்கு பயன்படுத்துகிற? ஹீக்கு பயன்படுத்துவீங்க, சிக்கு பயன்படுத்துவீங்க, இட்டுக்கு பயன்படுத்துவீங்க. அடுத்தது சிங்குலர் நேம் ஒருமை பெயருக்கு பயன்படுத்துவீங்க.
அடுத்து ஆர் யாருக்கு பயன்படுத்துவீங்க? விக்கு பயன்படுத்துவீங்க, தேக்கு பயன்படுத்துவீங்க, யூக்கு பயன்படுத்துவீங்க. அடுத்து ப்ளூரல் நேம், பன்மை பெயருக்கு பயன்படுத்துவீங்க. கிளியரா பிள்ளைகள்? அடுத்து வந்து என்ன? இந்த எஃபைட் என்ற சொல்லோட ஆஃப் போடுங்க. அப்போ afraid of. கிளியரா பிள்ளைகள்? afraid of அல்ல afraid of. Okay, அடுத்து வந்து என்ன? அதுக்கு பொருத்தமான ஆப்ஜெக்டை நீங்கள் போடுவீங்க. கிளியரா பிள்ளைகள்? இப்போ பார்ப்போம். இப்போ பாருங்க, அவன் ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட், ரெண்டாவது ஆம், இஸ், மூணாவது afraid of, நாலாவது ஆப்ஜெக்டை நீங்கள் போடுவீங்க. கிளியரா? இப்போ பார்ப்போம். <clears throat> I am afraid of you. I am afraid of you. அப்படின்னா ரெண்டு கருத்து எடுக்கலாம் பிள்ளைகள். ஐ ஆம், பாருங்க, ஃபர்ஸ்ட் ஐயை போட்டிக்கிறேன். ஐ என்பது சப்ஜெக்ட். அப்போ ஐ வந்தால் ஏம் வருவார், உங்களுக்கு தெரியும். மூணாவது afraid of போட்டிக்கிறேன், நாலாவது ஆப்ஜெக்ட் போட்டிக்கிறேன். யுவண்டா உன்னை அல்லது உங்களை. பாருங்க, I am afraid of you. உன்னை பார்த்தா எனக்கு பயமா இருக்கி. என்ன கருத்து பிள்ளையே? உன்னை பார்த்தா எனக்கு பயமா இருக்கி. இல்லாட்டி இப்படி எடுத்துக்கலாம் இந்த கருத்து. எப்படி? உன்னை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கி. பா, அவன்கிட்ட போயிடலாப்பா, அவனை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கி, தூக்கி போட்டு மிரிச்சிருவான் அப்படி நம்ம சொல்கிறோம் இல்லையா? அதுதான் இங்கே பார்க்குறோம். கிளியரா பிள்ளைகள்? I am afraid of you. உன்னை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கி. இதை சொல்லுங்க பாப்போம். ஹி என்னது? அவன். அப்போ ஹி என்பது சப்ஜெக்ட் படும். ஹி வந்தா ஒருமை வந்து என்ன வருவார்? இஸ் வருவார். மூணாவது afraid of, நாலாவது object. He is afraid of you. அவன் உன்னை பார்த்து பயப்படுறான். ஒரு கருத்து எடுத்துக்கலாம். ரெண்டாவது, உன்னை பார்த்தாலே அவனுக்கு பயமா இருக்கி. He is afraid of you. உன்னை பார்த்தாலே அவனுக்கு பயமாக்கியா? அப்போ அவன்கிட்ட போகாத, உன்னை பார்த்து அவன் பயப்படுறான் அப்படி நம்ம சொல்கிறோம் இல்லையா? அடுத்து she is afraid of you. She is subject போட்டியம். அடுத்து is afraid of you. அவளுக்கு உன்னை பார்த்தா பயமா இருக்கி அல்லது அவள் உன்னை பார்த்து பயப்படுறாள். கிளியரா பிள்ளைகள்? அவளுக்கு உன்னை பார்த்தா பயமா இருக்கி. அப்போ she is afraid of you. அவளுக்கு உன்னை பார்த்தா பயமா இருக்கி அல்லது அவள் உன்னை பார்த்து பயப்படுறாள். கிளியரா? மூணாவது பாருங்க, it is afraid of you. அது உன்னை பார்த்து பயப்படுது. அது உன்னை பார்த்து பயப்படுது அல்லது அதுக்கு உன்னை பார்த்தா பயமா இருக்கி. கிளியரா பிள்ளையே? We are, we என்பது நாங்கள், ஓமா இல்லையா? We are afraid of you. நாங்கள் உன்னை பார்த்து பயப்படுறோம். We are afraid of you. நாங்கள் உன்னை பார்த்து பயப்படுறோம். அல்லது எப்படி எடுத்துக்கொள்ளலாம் இந்த கருத்தை? எங்களுக்கு உன்னை பார்த்தா பயமாயிக்குப்பா. எங்களுக்கு உன்னை பார்த்தா பயமா இருக்கி. They are afraid of you. அவர்கள் உன்னை பார்த்து பயப்படுறார்கள். They are afraid of you. அவர்கள் உன்னை பார்த்து பயப்படுறார்கள். ஒன்று எடுத்துக்கொள்ளலாம். They are afraid of you. அவர்கள் உன்னை பார்த்து பயப்படுறார்கள். அல்லது எப்படி எடுத்துக்கலாம்? உன்னை பார்த்தாலே அவர்களுக்கு பயமா இருக்கி. உன்னை பார்த்தாலே அவர்களுக்கு பயமா இருக்கான். அப்படியே எடுத்துக்கொள்ளலாம். எடுத்த பாருங்க, you are afraid of your father அப்படின்னா, யுவர் ஃபாதர்னா உங்களோட அப்பா. நீ உங்களோட அப்பாவை பார்த்து பயப்படுறாய். அல்லது என்ன சார், எப்படி அப்படி இல்லாட்டி எப்படி எடுக்கலாம்? உங்களோட அப்பாவை பார்த்தாலே உனக்கு பயமா இருக்கு. கிளியரா பிள்ளையே? அப்போ கவனிங்க பிள்ளையே, இதில் ரெண்டு விதமான கருத்து எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று, நீ அவனை பார்த்து பயப்படுறாய், அல்லது அவனை பார்த்தாலே உனக்கு பயமா இருக்கி. அப்படி ரெண்டு விதமான கருத்தை நம்ம எடுத்துக்கொள்ளலாம் பிள்ளையே. இந்த நோட்ஸை நீங்கள் என்ன செய்யணும்டா பிள்ளைகள், ஒவ்வொரு நாளைக்கும் கொப்பியில் எழுது. எழுதி இதை நோட் பண்ணும்போது தான், இதை வந்து ஈஸியாக வந்து நம்ம நோட் பண்ணி படிக்கும்போது தான் இதை வந்து நம்ம ஈஸியாக பேசலாம் பிள்ளைகள். அதை கட்டாயம் இதை நோட் பண்ணி எடுங்க. இதை உங்களோட ப்ராக்டிக்கல் லைஃப்பில் கொண்டு வாங்க. ஈஸியாக நீங்கள் ஆங்கிலம் பேச முடியும். கிளியரா பிள்ளைகள்? ஓகே, இந்தியாவில் மூணு விடையை நான் எழுதி வச்சுங்க பாருங்க. என்ன இது? எனிபடி அல்லது எனி ஒன். எனிபடி அல்லது எனி ஒன். அதாவது எனிபடி அல்லது எனி ஒன் அப்படின்னு சொன்னா பிள்ளைகள், எனிபடி அல்லது எனி ஒன் அப்படின்றா என்ன சொல்லுங்க பாப்போம். எனிபடி அல்லது எனி ஒன் அப்படின்னு என்ன அர்த்தம் சொல்லுங்க பாப்போம். எனிபடி அல்லது எனி ஒன் என்றா யாருக்கும். எனிபடி அல்லது எனி ஒன் என்றா யாருக்கும். எனிதிங் என்னண்டா எதற்கும். பாருங்க, எனிபடி அல்லது எனி ஒன் என்றா யாருக்கும், ஒருத்தருக்கும், எவருக்கும் என்ற கருத்து எடுத்துக்கலாம். எனிதிங் எதற்கும், நத்திங் ஒன்றுக்கும். கிளியரா பிள்ளைகள்? எனிதிங் சொன்னா எதற்கும், எனிதிங் சொன்னா எதற்கும், நத்திங் என்றா ஒன்றுக்கும். கிளியரா பிள்ளைகள் உங்களுக்கு? அப்போ நத்திங் சொன்னா என்ன பிள்ளைகள்? ஒன்றுக்கும். நத்திங் என்று சொன்னா ஒன்றுக்கும் அல்லது எதற்கும் என்ற கருத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். நத்திங் என்ன ஒன்றுக்கும் அல்லது எதற்கும் என்ற கருத்தையும் அதுக்கு எடுத்துக்கொள்ளலாம்.
இப்போ பாருங்க, அப்போ நான் மூணு சொல்லலிக்க. எனிபடி அல்லது எனி ஒன் அப்படின்னு சொன்னால் யாருக்கும், எனிதிங் எதற்கும், நத்திங் ஒன்றுக்கும் அல்லது எதற்கும். இப்போ சொல்லுங்க, I am afraid of சொல்லுங்க. அப்போ அங்கே அது அப்படியே இருக்கணும். இந்த சொற்களை கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் பின்னுக்கு வாரேன். கிளியர்? இது உங்களுக்கு கிளியரா? ஓகே, அடுத்து பார்ப்போம். சரி, இப்போ பாருங்க. இப்போ நான் ஒரு சென்டென்ஸ் எழுதுறேன், கொஞ்சம் கவனிச்சுக்கொள்ளுங்க ப்ளீஸ். இப்போ பாருங்க, I am afraid of you. I am afraid of you. நான் உன்னை பார்த்து பயப்படுறேன் அல்லது உன்னை நினைச்சாலே எனக்கு பயமா இருக்கி ஒன்று சொல்கிறோம். இதை எதிர்மறையில் நீங்கள் எழுதணும்னு சொன்னால் இந்த ஏமிஸ்ஸா இருக்குதானே புள்ளியல், இந்த ஏமிஸ்ஸாவோட ப்ளஸ் நோட்டு சேர்க்கணும். நான் உன்னை பார்த்து பயப்படுறேன். எதிர்மறையில் சொன்ன அப்படி நான் உன்னை பார்த்தா பயப்பட மாட்டேன், நான் உன்னை பார்த்து பயப்படலை அப்படி சொல்கிறதானே என்ன? என்ன பிள்ளைகள் சொல்லுங்க. அப்பா அப்பா நொட்டை போட்டு சொல்கிறது வந்து என்ன, நான் உன்னை பார்த்து பயப்பட மாட்டேன் அப்படி சொல்றது. பாருங்க, அப்போ அப்போ எப்படி சொல்ல, I am not afraid of you. உன்னை பார்த்து எனக்கு பயம் இல்லையே, உன்னை பார்த்து நான் பயப்படியே இல்லை. ரெண்டு கற்றுலாம். உன்னை பார்த்தா எனக்கு பயம் இல்லை, ரெண்டாவது உன்னை பார்த்து நான் பயப்படியே இல்லை. கிளியரா? அடுத்து சொல்ல பாருங்க, my father. My father என்பது என்ன? ஒருமை. ஒருமை நல்ல ஒரு இஸ் வருவார் என்ன? My father is afraid of my mother. My mother. பாருங்க, my father is afraid of my mother. எங்களோட அப்பா எங்களோட அம்மாவை பார்த்து பயப்படையே இல்லை. எங்களோட அப்பா எங்களோட அம்மாவை பார்த்தா பயமே இல்லை. அவர் எங்களோட அப்பா எங்களோட அம்மாவை பார்த்து பயப்பட மாட்டார் அப்படி சொல்கிறது தான் பாருங்க. நான் வந்து சாரி பயப்படுறார். இது எதிர்மறையில் சொன்னா நம்ம my father is not afraid of my mother. எங்களோட அப்பா எங்களோட அம்மாவை பார்த்து பயப்பட மாட்டார். கிளியரா புள்ளியல்? அப்போ இதை எதிர்மறையில் ஈஸியாக நீங்கள் என்ன செய்யலாம், சொல்லலாம். விளங்குதா புள்ளியல்? அப்போ ஒவ்வொரு சென்டென்ஸையும் நீங்கள் என்ன செய்யலாம், எதிர்மறையில் எழுதி அதை ஈஸியாக என்ன செய்யலாம் புள்ளியல், செய்யலாம். இப்போ அடுத்து பார்ப்போம் பாருங்க.
இப்போ நான் உங்களுக்கு இந்த மூணு சொற்கள் எழுதிக்கிறேன். நீங்கள் பார்த்து போய் நினைக்கிறேன். இந்த மூணு சொற்களையும் வச்சு பார்ப்போம். எனிபடி அல்லது எனி ஒன் அப்படின்னு என்ன? ஏதோ யாருக்கும் என்ன? இப்போ பாருங்க, I am not afraid of, I am not afraid of, I am not afraid of anybody, sorry, anybody. I am not afraid of anybody. I am not afraid of anybody. I am not afraid of anybody. நான் யாரை பார்த்தும் பயப்படலை. நான் யாரை பார்த்தும் நான் பயப்படலை. நான் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அப்போ பாருங்க, I am not afraid of anybody. எனக்கு எவருக்கும் பயம் இல்லை. நம்ம சரி, எனக்கு ஒருத்தருக்கும் பயம் இல்லை அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அதான் அது. நான் எனக்கு ஒருத்தருக்குமே பயம் இல்லை, நான் யாரை பார்த்து பயப்படலை என்று சொல்லுதான் I am not afraid of anybody அல்லது I am not afraid of no anyone அப்படி சொல்லலாம். கிளியர் அப்படியே? இப்போ பாருங்க, அப்போ ரெண்டு நாள் I am not afraid of, I am not, sorry, எப்படி எழுதிக்கிறேன்? I am not afraid of anything. I am not afraid of anything. எனக்கு எதற்கும் பயம் இல்லை. நான் எதை பார்த்து பயப்பட மாட்டேன். I am not afraid of anything. நான் எதுக்கு பயம் இல்லை எனக்கு. அதை நான் எதை பார்த்து நான் பயப்பட மாட்டேன். அடுத்த பாருங்க, I am not afraid of nothing. I am not afraid of nothing. எனக்கு ஒன்றுக்கும் பயம் இல்லை. நான் ஒன்றையே நினச்சி பயப்படவே மாட்டேன். நீ செய்கிறத செய், நான் ஒன்றுக்குமே பயப்பட மாட்டேன் அப்படி நீ சொல்கிறது தான் I am not afraid of anything, sorry, nothing. கிளியரா பிள்ளையே? அப்போ பாருங்க, I am not afraid of anybody அல்லது எனி ஒன், எனக்கு யாருக்கும் எவருக்கும் பயம் இல்லை அப்படி சொல்லுது. I am not afraid of anything, எனக்கு எதுக்குமே பயம் இல்லை. I am not afraid of nothing, எனக்கு ஒன்றுக்குமே பயம் இல்லை, நீ செய்கிறத செய் அப்படின்னு சொல்றதுக்கு நம்ம பயன்படுத்துகிறோம். கிளியரா பிள்ளையல்? இதை வச்சு நிறைய வினாக்கள் எல்லாம் உருவாக்கலாம் பிள்ளையல். இந்த ஏம் இஸா தூக்கி முன்னுக்கு போட்டால் வினா வந்துடும். விளங்குதா பிள்ளையல்? இப்போ பாருங்க, ஆயம் உதாரணம் நான் சொல்றேன், கவனிச்சுக்கிடுங்க. அப்போ I am I am afraid of you. எனக்கு ஒன்றை நினைச்சா பயமாக கிடக்கு, ஆனால் உன்னை பார்த்து நான் பயப்படுறேன். இந்த ஏமை தூக்கி முன்னுக்கு போடுங்க பிள்ளைகள். Am I afraid of you? வினா மாத்திரன். Am I afraid of you? உன்னை நினச்சா எனக்கு பயமாக இருக்கிறதா, அல்ல உன்னை பார்த்து நான் பயப்படுறேன்னா அப்படி கேட்குறது. Am I afraid of you? உன்னை பார்த்து நான் பயப்படுறேன்னா? அப்போ சொல்லுங்க. அப்போ he is afraid of you. அவன் உன்னை பார்த்து பயப்படுறான். அது எப்படி நீங்கள் வினா மாற்றலாம்? எக்ஸலண்ட். எப்படி? இஸ்கி இஸ்ஸை தூக்கி முன்னுக்கு போடுவீர்கள். அப்போ is he afraid of you? அவன் உன்னை பார்த்து பயப்படுறானா? Is he afraid of you? அவன் உன்னை பார்த்து பயப்படுறானா? அவனுக்கு நீ என்ன பயமா? அப்படி நம்ம கேட்குறா இல்லையா? அவனுக்கு நீ என்ன பயமா அப்படி கேட்குறது. எப்படி சொல்றது பாருங்க. அப்போ இப்போ பாருங்க, he is afraid of you. He is afraid of you. அவனுக்கு நீ என்ற ரொம்ப பயமா இருக்கிறது. உன்னை பார்த்தாலே அவன் பயப்படுறான். இந்த இஸ்ஸை தூக்கி முன்னுக்கு போட்டால் சரி பிள்ளையே, எப்படி வருவார்? Is he afraid of you? Is he afraid of you? உன்னை நினைச்சு அவன் பயப்படுறானா? நீ ஏன்டா அவனுக்கு பயமா? இப்படி கேட்குறது பிள்ளைகள். அப்போ இன்றைக்கு நம்ம நிறைய விஷயம் படித்தோம் பிள்ளைகள். இந்த afraid of அப்படின்னு சொன்னால் பயம். afraid of எப்படி யூஸ் பண்ணால் முதல்ல சப்ஜெக்ட் போடுங்க, அது எம் இஸ்ஸாக போடுங்க, அடுத்து afraid of அதுக்கு பொறுத்தவங்க ஆப்ஜெக்ட் போடுங்க. இப்போ எனக்கு நாயை பார்த்தா பயமாக கிடக்கு, எப்படி சொல்கிறவன்? I am afraid of the dog. எனக்கு அந்த நாயை பார்த்தா பயமாக கிடக்கு. அந்த மனுஷனை பார்த்தா எனக்கு பயமாக இருக்கு, எப்படி சொல்கிறேன்? I am afraid of the man. அந்த மனுஷனை பார்த்தா எனக்கு பயமாக கிடக்கு. என்னுடைய வகுப்பு டீச்சரை பார்த்தா எனக்கு பயமாக கிடக்கு, எப்படி சொல்கிறேன்? Excellent. I am afraid of my class teacher. என்னுடைய வகுப்பு டீச்சரை பார்த்தா எனக்கு பயமாக்கி. I am afraid of my class teacher. என்னுடைய வகுப்பு டீச்சரை பார்த்தா எனக்கு பயமாக்கி. அந்த பொட்டியை பார்த்தா, அந்த பெட்டியை பார்த்தா எனக்கு பயமாக்கி, எப்படி சொல்கிறேன்? I am afraid of that box. I am afraid of the box. அந்த போனை பார்த்தா எனக்கு பயமாக்கி, எப்படி சொல்கிறேன்? I am afraid of the phone. என்னுடைய வைஃபை பார்த்தா எனக்கு பயமாக்கி. என் வைஃபை நினைச்சாலே எனக்கு பயமாக்கி. நிறைய பேர் சொல்கிறது, எப்படி சொல்கிறது? I am afraid of my wife. என்னை பொண்டாட்டியை நினைச்சாலே எனக்கு பயமாக்கி. I am afraid of my wife. கிளியரா புள்ளியல்? என் மகனை நினைச்சாலும் எனக்கு பயமாக்கி, எப்படி சொல்கிறேன்? I am afraid of my son.
என்னுடைய கல்வியை நினைச்சாலே எனக்கு பயமாக்கி. எப்படி சொல்கிறேன்? I am afraid of my education. என்னுடைய எதிர்காலத்தை நினைச்சாலே எனக்கு பயமாக்கிறாப்பா. எப்படி சொல்கிற பிள்ளைகள்? I am afraid of my future. I am afraid of my future. என்னுடைய எதிர்காலத்தை நினைச்சாலே எனக்கு பயமா இருக்கியே. உன்னை நினைச்சாலே எனக்கு பயமாக்கி. எப்படி சொல்ல? I am afraid of you. உங்களோட அம்மாவை நினைச்சாலே எனக்கு பயமாக்கி. இந்த தனுஷ் ஒரு படத்தில் பாட்டா பிரச்சனை, உங்கள் அம்மாவை பார்த்தாலே பயம். அப்படி எப்படி சொல்கிற? I am afraid of your mother. I am afraid of your mother. உங்களோட அம்மாவை பார்த்தாலே எனக்கு பயமாக்கி. உங்களோட அப்பாவை பார்த்தாலே எனக்கு பயமாக்கி. எப்படி சொல்கிறேன்? I am afraid of your father. உங்கள் தங்கச்சை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கி. எப்படி சொல்கிற? I am afraid of your sister. I am afraid of your sister. I am afraid of your sister. உங்களோட தங்கச்சை பார்த்தாலே எனக்கு பயமாக்கி. கிளியரா பிள்ளையல்? அப்போ இன்றைக்கி நம்ம நிறைய விடயத்தை படித்தோம் பிள்ளையல். இன்றைக்கி படித்த விஷயம் உங்களுக்கு 100% விளங்கிக்கும் அப்படின்னு நான் நம்புகின்றேன். அப்போ 100% வந்து, சாரி, 100% உங்களுக்கு விளங்கிக்கும் என்று நான் நம்புகின்றேன். ஆகவே கட்டாயம் இந்த நோட்ஸை வந்து நீங்கள் கொப்பியில் எழுதி எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் கொப்பியில் எழுதி எடுத்து இது ப்ராக்டிக்கல் லைஃப்பில் கொண்டு வரும்போது தான் ஈஸியாக வந்து உங்களுக்கு ஆங்கிலம் 100% நீங்கள் பேசலாம் பிள்ளைய. ஓகே, இப்போ நிறைய விடயம் நம்ம இன்றைக்கி பேசிட்டோம். இன்றைக்கு படித்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு விளங்கிக்கும் என்று நினைக்கின்றேன். ஆகவே இத்துடன் இந்த வீடியோவை நான் முடித்துக் கொள்கின்றேன். ஆகவே உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் உங்கள் ஆசான், உங்கள் முர்ஷாத். அத்துடன் வந்து மாணவர்கள் மற்றும் நல்லுள்ளம் கொண்ட அனைவரும் வந்து கட்டாயம் இதை முதல்ல பார்க்கின்ற நம் நல்லுள்ளங்கள் அனைவரும் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கட்டாயம் ஒரு மோட்டிவேட் கட்டாயம் தந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். ஓகே, உங்களிடம் விடைபெற்று செல்லும் உங்கள் ஆசான் முர்ஷாத். ஓகே, பாய்.